வணக்கம் நேயர்களே, 27 கவுன்சிலர்கள் ஆதரவுடன் கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நேற்று நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி நகராட்சி 33 வார்டுகளை கொண்டது. இதில் திமுக கவுன்சிலர்கள் 22 பேரும், அதிமுக கவுன்சிலர்கள் 5 பேரும், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கவுன்சிலர்கள் தலா ஒருவரும், திமுக ஆதரவு சுயேட்சை கவுன்சிலர்கள் 4 பேரும் என மொத்தம் 33 பேர் உள்ளனர். நகராட்சி தலைவராக திமுகவைச் சேர்ந்த பரிதா நவாப்பும், துணைத் தலைவராக சாவித்ரி கடலரசு மூர்த்தியும் இருந்து வருகிறார்கள். கடந்த மாதம் 16ஆம் தேதி திமுக மற்றும் திமுக ஆதரவு சுயேட்சை கவுன்சிலர்கள் என மொத்தம் 23 பேர் தலைவரின் செயல்பாடுகள் நகராட்சிக்கும் அரசுக்கும் எதிராக உள்ளது என பல்வேறு புகார்களை நகராட்சி ஆணையர் சதீஷ்குமாரிடம் வழங்கினார்கள். இதைத் தொடர்ந்து நகராட்சி தலைவர் மீதான நம்பிக்கை இல்லா தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நேற்று நடைபெற்றது. நேற்று காலை 10 மணிக்கு நகராட்சி அலுவலகத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நடந்தது. இதற்காக திமுக கவுன்சிலர்கள் 22 பேரில் நகராட்சி தலைவர் பரிதா நவாப் தவிர்த்து 21 பேரும், திமுக ஆதரவு சுயேட்சை கவுன்சிலர்கள் 4 பேரும், காங்கிரஸ் கவுன்சிலர் ஒருவரும், அதிமுக 9வது வார்டு கவுன்சிலர் நாகஜோதி என்பவரும் ஆம்னி பஸ்ஸில் அழைத்து வரப்பட்டனர். அந்த நேரம் அதிமுக நகரச் செயலாளர் கேசவன் தலைமையில் கட்சியினர் நகராட்சி அலுவலக வாசலுக்கு வந்து கவுன்சிலர் நாகஜோதியை திமுகவினர் கடத்தி வைத்துள்ளதாக கூறி முற்றுகையிட்டனர். மேலும் நகராட்சி அலுவலகத்திற்குள் வந்த ஆம்னி பஸ்ஸின் பக்கவாட்டில் இருந்த கண்ணாடியையும் உடைத்தனர். இதனால் கண்ணாடி துகள்கள் பட்டு கவுன்சிலர் மதீன் என்பவர் காயம் அடைந்தார். அதேபோல திமுக கவுன்சிலர் ஆயிஷாவும் வரும் வழியில் மயக்கம் அடைந்தார். இதனிடையே அங்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக்குமார், எம்எல்ஏ மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரண்டு வந்து கூட்டத்திற்கு வந்துள்ள தங்கள் கட்சிகள் கவுன்சிலர் நாகஜோதியை வெளியே அனுப்ப கோரி தர்ணா போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலக அறையில் கதவுகள் மூடப்பட்டன. தொடர்ந்து காலை 11 மணி அளவில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. முதலில் 2 மணி நேர விவாதமும் அதன் பிறகு வாக்கெடுப்பும் நடந்தது. இதில் கவுன்சிலர்கள் வாக்குச்சீட்டை அங்கிருந்த பெட்டியில் செலுத்தினார்கள். தொடர்ந்து ஆணையர் சதீஷ்குமார் வாக்குகளை எண்ணி முடிவுகளை அறிவித்தார். அதன்படி தலைவர் மீது கொண்டு வரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக 27 கவுன்சிலர்கள் வாக்களித்தனர். இதையடுத்து தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறியது. இந்த தீர்மானம் அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும். தொடர்ந்து புதிய தலைவர் தேர்வு நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டது.
இந்த மாதிரியான அரசியல் செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை ஊக்கப்படுத்த லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.